ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஸ்டாண்டு எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. எந்த தொட்டியுமே கீழே இல்லை. ஏன்னா இது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த ஸ்டாண்டு இல்லாமல் எல்லாமே கீழே வச்சு கச்ச கச்ச கச்சன்னு ரொம்பவே அசிங்கமாக இருந்தது. ஏன் இந்த ஒரு ஒரு வாரம் ஃபஸ்ட்டு வீடியோக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட என் மாடி தோட்டம் மாடி தோட்டமாகவே இல்லை. ஏன்னா ரொம்ப கொஞ்சம் இடையில கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்தது. எனக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாயிடுச்சு. ஏன்னா நம்ம வெளி வேலைகள் பார்க்கும்போது தோட்டத்துக்கு வந்து பார்க்குற நேரம் குறைவு, செய்கிற வேலையும் குறைவு. அப்போ நம்ம வந்து பெருசாக வந்து தோட்டத்தை க்ளீன் பண்ணவோ இல்லைன்னா விதைகள் போடவோ களைச்செடி பிடுங்கவோ எனக்கு நேரம் இல்லாததுனால ரொம்பவே நாசமாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம மாடி தோட்டத்துக்கு ரெகுலராக நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கேச்ச என்னடா இப்படியெல்லாம் மாடி தோட்டம் வச்சுருக்கோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கில்ட்டி வந்தது. சரி ஓகே, இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கேர் எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாண்டு ரெடி பண்ணேன். ஸ்டாண்ட் ரெடி பண்ணி அதை அதை அழகாக அடுக்கி இப்போது ஒரு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இன்னும் ரெண்டு மூணு வேலைகள் இருக்குது. அது இன்னும் ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு சூப்பராக அந்த வீடியோவுமே நான் உங்களுக்கு போடுறேன். அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே வந்து பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நம்ம புதுசாக வந்து கார்டன் வைக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இப்போ கார்டன் வச்சுருக்க ந நண்பர்களாக இருந்தாலும் சரி, இந்த பொங்கல் உங்களுக்கு சூப்பரான நாளாக எல்லாருக்குமே அமையட்டும். என்ன வரைக்குமே இனிமே வந்து பழசெல்லாம் வந்து இந்த போகியோடு முடிஞ்ச மாதிரி எல்லா கஷ்டத்தையுமே வந்து இந்த போகியோடு எரித்து வர்ற வருஷம் அப்படி ஹாப்பியாக இருக்கணும்னு கடவுளை ப்ரே பண்ணிவிட்டு நல்ல மனசோட நல்ல எண்ணங்களோட மூவ் பண்ணுவோம். சில சில நம்மளை மீறியும் ஒன்று ரெண்டு கெட்ட எண்ணங்கள் சிந்தனைகள் இருந்ததுன்னா அதோட அழிச்சிடணும் அப்படின்ட்டு இந்த வருஷத்துலேருந்து முடிவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே அது மாதிரி தான் நினைக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து மனுஷங்க தான், கடவுள் கிடையாது. எந்த ஒரு பிறந்ததுலேருந்து வளர்கிற வரைக்கும் யாருக்கும் தீமை செய்யாதவங்கன்ட்டு உலகத்தில் யாருமே கிடையாது. ஏதோ ஒரு வகையில் நமக்கு தெரிஞ்சும் பண்ணியிருப்போம், நமக்கு தெரியாமலே கூட நம்ம பண்ணியிருப்போம். நம்ம அதாவது ஒருத்தங்களுக்கு சரின்னு படுறது இன்னொருத்தங்களுக்கு தவறாக தெரியும் இல்லையா? அந்த விஷயத்தில் கூட மனசு வந்து அடுத்தவங்க மனசை நோகடிச்சிருப்போம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துலேருந்து யார் மனசையுமே நோகடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் டிசைட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தியாக வரும். இந்த வருஷத்தோட என்னோடய முன்கோபம் முரட்டுத்தனம் எல்லாமே விட்டுட்டு வயசுக்கு தகுந்த மாதிரி பக்குவப்படணும் இல்லையா? அதனால் வருஷம் ஆக ஆக வயது ஆக ஆக நம்மளோட மனமும் பக்குவப்படணும். அதுக்கு ஏற்ற பெரிய மனசுத்தனமாக நடந்துக்கணும் இல்லைங்களா? அதனால் நம்ம இப்போலேருந்து நல்ல குணங்களோட, நல்ல சிந்தனைகளோட, எல்லாருக்கிட்டேயும் சிரித்த முகத்தோட அன்பாக பேசணும் அப்படின்னு முடிவெடுக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி நிறைய நண்பர்கள் நிறைய நிறைய செடிகள் வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கிறாங்க நம்ம குரூப்பில். நானுமே ஒவ்வொரு பூக்களும் பூக்கிறத பார்த்து போடணும்னு ஒரு ஆசை இருக்குது. இந்த பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு பூக்கள் பூத்துருக்கு. இந்த நூறு பூக்களையும் நம்ம எப்படி வந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக எடுத்து போடுறது கஷ்டம் இல்லைங்களா? அதனால் நான் போட மாட்டேன். இங்கே பாருங்கள், என்னோடய தோட்டத்தில் ஃபுல்லாக பூக்களும் காய்களும் செம்மையாக பூத்து அப்படியே அவ்வளோ சூப்பராக பார்க்குறதுக்கும் ஹார்வெஸ்ட் பண்ணும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த தைப்பட்டத்தை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த கிராமங்களில் பார்த்திங்கன்னா அந்த தைப்பட்டத்துக்கு வந்து ஏற்கனவே வந்து விதைகள் போட்டு அறுவடை பண்ணிகிட்டு இருந்த காய்களை வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து புதுசாக போகி அப்போ போகி அன்னைக்கு வந்து விதைகள் போடுவாங்க. ஏன்னா அந்த வந்து பழைய பழையது போக புதியது செடிகள் நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையாக என்னன்னு எனக்கு தெரியல. அந்த முன்னோர்கள் இந்த போகி டைமில் வந்து விதைகள் போட்டு அதை வந்து நாற்று நடுறதா இருந்தாலும் சரி, தோட்டம் வைத்திருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த போகி டைமில் வந்து எல்லாருமே செடிகள் நட ஆரம்பிச்சிருவாங்க. நான் பார்த்துருக்கேன். ஏன் ஆனாலுமே நம்ம மாடி தோட்டத்தில் நானுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருஷமாக வந்து செடிகள் வைக்கிறனாலையோ என்னமோ தெரியல, ஒவ்வொரு அனுபவமும் புதுசு புதுசாக இருக்குது. நிறைய வந்து விதைகள் இதிலேருந்து சேகரித்து நிறைய நண்பர்களுக்குமே கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இந்த வாட்டி நான் வந்து வீடியோவில் விதைகள் ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. என்னென்ன விதைகள்னு நான் சொல்லிடுறேன். விதைகள் வேணுங்கிறவங்க என்னோட இந்த கமெண்ட் பாக்ஸில் நம்பர் போட்டு வைக்கிறேன். விதைகள் நாட்டு ரக விதைகள் வேணும், புதுசாக மாடித்தோட்டம் வைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை மாடித்தோட்டம் வைத்திருந்த நண்பர்களாக இருந்தாலும் உங்ககிட்ட இல்லைன்னா வாங்கிக்கோங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா தை பட்டத்துக்கு ஏற்கனவே நான் விதைகள் போட்டு சூப்பராக வந்துட்டுருக்க கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து இது மயில் பீலி கீரைன்ட்டு இது ஏற்கனவே ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சகோதரி கொடுத்தாங்க. பீட்ரூட்டு இது ஃபுல்லாக இது வந்து சட்டுன்னு மறந்து மறந்து போச்சு. இது ஒரு கீரை ரகம்தான். இது பாருங்கள், இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக வந்து எல்லா பூக்களும் வருது, அதோட பூச்சிகளும் வருது. அதை ஸ்டார்டிங்லேயே பார்த்து பார்த்து அப்படியே ரிமூவ் பண்ணிடுவேன் நான். இன்றைக்கி நான் வந்து இந்த இடத்த நான் பார்க்கல. இப்போ பார்த்துட்டு இது என்ன பண்ணுவேன்னாக்கா, அப்படியே கொஞ்சம் மருந்தடித்து இல்லைனா நசுக்கி தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டேன்னா எனக்கு க்ளீன் ஆகிடும். இன்றைக்கி என்னென்ன விதைகள் கொடுக்க போகிறேன்னா, ஜாம் புளிச்சை கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணேன் பார்த்தீங்களா, அந்த இதுதான் ஜாம் புளிச்சைக்கு அப்புறம் இது வந்து எகிப்து கீரைன்னு நினைக்கிறேன். இது எகிப்து கீரை, இதுவுமே நான் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காந்தாரி மிளகா வந்து வயலட்டு அந்த கலரில் கொடுக்க போகிறேன். அப்புறம் ஒத்தை சங்குப்பூ, சரிங்களா, ஒத்தை சங்குப்பூ கொடுக்க போகிறேன். கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா கரிப்பதனி கத்திரி, கரிப்பதனி கத்திரி, அப்புறம் வரி கத்திரி, சரிங்களா, வரி கத்திரி, இந்த ரெண்டு ரகமுமே கொடுக்க போகிறேன். ஏன்னா இது ரெண்டுமே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும், செம்மையான ஈல்டுமே கொடுக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் போட்டு எடுத்த விதைகள் அது உங்களுக்கு வந்து கொடுக்கும்போது எனக்குமே ஹாப்பியாக இருக்குது. இந்த பாருங்கள், நான் மாடி தோட்டம் வைத்து தண்ணி ஊற்றி வளர்த்த கீரை இதை இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ணி மருந்தில்லாத ஹெல்த்தியான சிகப்பு தண்டு கீரை இதை ஹார்வெஸ்ட் பண்ணி இன்றைக்கி சூப்பராக சாப்பிட போகிறேன். நிறைய விதைகள் போட்டு முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் சொன்னேன் இல்லைங்களா, விதைகள் எல்லாமே இப்போ தான் போட்டேன். அதாவது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் எல்லாம் காலி காலியாக இருந்ததெல்லாம் எடுத்து மண்ணு போட்டு நிரப்பி, அதுக்கப்புறம் அது பெரிய ப்ராசஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது அதுக்கு ஸ்டாண்டு மேலே வச்சு சூப்பராக ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ வந்து யாரும் மாடித்தோட்டம் வந்தால் எனக்கு அந்த கில்ட்டினஸ்ஸே இருக்காது. ஏன்னா அவ்வளோ அழகு என்னோடய மாடித்தோட்டம். இப்போ பார்க்கும்போது பத்து நாளைக்கு முன்னாடி உள்ள மாடித்தோட்டமாக இது அப்படிங்கிற மாதிரி என் கண்ணே படுற மாதிரி தான் இருக்குது. ஆனாலுமே இன்னும் ஒன்று ரெண்டு நாள் வந்து வேலை இருக்குது. என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையும் அடுக்கிட்டேங்க. எல்லாத்தையும் அடுக்கிட்டேன். விதைகள் போட்டு நல்லா முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. நாளைக்கு நாளான்னைக்கு மாடி தோட்டத்தை வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு வீடியோவாக நான் போடுறேன். ஏன்னா நிறையா நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன், மாடி தோட்டத்தை எப்போவுமே க்ளீனாக வச்சுக்கோங்கன்னு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஐப்பு பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பாய்.